இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் முனியப்பன் கோயிலுங்க இது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா செம்ம விசேஷம். அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா பண்டிகை தொடர்ந்து பொங்கல்லேருந்து எல்லாரும் கெடா வெட்டுறது, கோழி இறக்குறது, இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பொங்கல் வைக்க போயிருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அக்கடான்னு வந்து முனியப்பன் சிலையாண்டே அப்படியே உட்காந்தாச்சு. பாருங்கள், முனியப்பனுடைய வாகனம் வந்து குதிரை. அதுக்கப்புறம் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து காக்கும் தெய்வம். அதுக்கப்புறம் டாக் பார்த்திங்கன்னா நம்ம காலபைரவர் இருப்பார். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஆக்சுவலாக பண்டிகை டைம்லேயே வரலான்னு நினச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் நிறைய கெஸ்ட்டு வந்திருந்ததுனால நம்மளுக்கு வர டைம் இல்லை. அதனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து ரிலாக்ஸாக வந்து எல்லோரும் பொங்கல் வச்சுட்டு இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல்லாம் வச்சாச்சு. நல்லபடியாக தேங்காய்லாம் உடச்சி எல்லாம் இது பண்ணிவிட்டு பொங்கல் நல்லா பொங்கி வந்தது. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல பொங்கலாக அமையுன்ட்டு வேண்டிக்கிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் இருந்தது. தேங்காய் உடையிறதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சேவல்லாம் அறுத்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா கோயிலில் தான் உட்காந்துருந்தோம். இது ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த ஷார்ட்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் போட்டிருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் ஊரில் இருக்கிற ஃபேமஸான ஒரு முனியப்பன் கோயிலுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கோயில். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், சிட்டிக்கு சென்டர்லேயே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயுமே பண்டிகைன்னா அப்புறம் தட்டு வடை செட்டு, இந்த இலந்த வடை, இது பார்த்திங்கன்னா நான் இப்போ சின்ன பிள்ளையில சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா. இழந்த வடை பார்த்திங்கன்னா இனிப்பு ஒரு வகை வச்சுருந்தாரு அந்த பெரியவர். அதுக்கப்புறம் காரம் பார்த்திங்கன்னா அதில் மிளகா, பூண்டு, இது கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இடித்து வடை மாதிரி தட்டி வச்சுருந்தாங்க. அது வந்து கார வடைன்னு சொன்னார், இழந்த கார வடை. நீங்களே இந்த மாதிரி இழந்த கார வடை, இனிப்பு வடை, இனிப்பு இழந்த வடைலாம் சாப்பிட்ருக்கீங்களா? அப்புறம் மாங்காயில் பார்த்திங்கன்னா உப்பு மிளகெல்லாம் போட்டு நல்லா அட்டகாசமாக வச்சுருந்தாங்க. அப்புறம் சின்ன நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா அதுலேயும் உப்பு மிளகெல்லாம் அந்த பெரியவர் பார்த்திங்கன்னா தள்ளு வண்டியில் வச்சுருந்தாரு. இது வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இங்கே இருக்கிற குழந்தைங்களாம் அண்ணாச்சியிலையும் அதேமாதிரி முக் உப்பு மிளகா போட்டு சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரெல்லாம் உப்பு மிளகெல்லாம் போட்டு இது மாதிரி சி மலை நெல்லிக்காய் இலந்த வடை, இனிப்பு இலந்த வடை, கார இல இலந்த வடைலாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எப்போயுமே பண்டிகைனா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இலந்த வடைலாம் விப் விற்பாங்க இல்லைங்களா. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சின்ன வயசில் சைல்டுஹுட்டில் சாப்பிட்ட ஞாபகம் வருது இல்லைங்களா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோம், ரிலாக்ஸாக ஒரு டீ குடித்தோம். மசால் டீலாம் குடிச்சிட்டு ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீ கடையில் பார்த்திங்கன்னா நான் ஏன் காட்டுறேன்னா, இப்போ இருக்க யங் ஜென்ரேஷன்லாம் பார்த்திங்கன்னா வேலை கிடைக்குதுன்னு வெயிட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டீ ஸ்டால் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் இருந்தால் அவங்க பார்த்திங்கன்னா அழகாக அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. பெஞ்சு, டேபிள், அதுக்கு வேண்டிய பொருள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலை கிடைக்கிற ஒரு நம்ம இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை செஞ்சு இதில் நல்ல ரா லாபமும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னொரு கடைக்கு தான் போக போகிறோம். சரி, அதை தான் உங்கள்கிட்ட காட்டிக்கலாம். இப்போ இருக்க இளைஞர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இந்த வீடியோ இருக்கட்டும்னு தான் காட்டுறேன். ஏன் ஒரு டீ கடைக்கெலாம் போய் நான் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டீ கடையில் ஏகப்பட்ட வருமானம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு தெரியாத எதுவும் இல்லை. அதனால் நம்ம செய்யும் தொழிலே தெய்வம்ன்ட்டு எந்த ஒரு தொழிலாலும் ஆரம்பித்து செஞ்சோன்னா சீரு சிறப்பாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது தான் இந்த நியூ இயர் முதற்கொண்டு உங்களுக்கு சொல்கிறேன். வேலை நம்ம படித்த கிடைக்க கிடைக்கும் கண்டிப்பாக, படித்த படிப்புக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது வரலும் நம்ம சும்மா இருக்க இந்த மாதிரி பிஸ்னஸ் செஞ்சியும் நம்ம வந்து ஏர்ன் பண்ணலான்றதை நான் உங்களுக்கு இந்த கருத்தை சொல்கிறேன். என்னுடைய கருத்து பிடிச்சிருந்தால் Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாள். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து மில்க் ஷேக் வாங்கலான்னு வந்தோம். அதில் எங்கள் அம்மா விரும்பி சாப்பிட்றது ரோஸ் மில்க் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நான் இன்றைக்கி வந்து அம்மாவுக்கு வாங்கிட்டு போய் கொடுக்கலான்ட்டு. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி வெளியே வரும்போது உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச பொருள்லாம் வாங்கி கொடுப்பீங்கன்னு டீட்டெயில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம வெளியே வருவோம், பெரியவங்களாம் பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் உள்ளே தான் இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே தான். நம்ம வெளியே வரும்போது அவங்களுக்கு பிடிச்ச திங்ஸ் வாங்கிட்டு போகிறோன்றது நல்லது இல்லைங்களா? யார் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்றது டீட்டெயில்ஸ் என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸுக்கு கீழே தெரிவிங்க. அதை தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். அவங்களுக்கு விருப்பமான ஒரு பொருள் அது வந்து கண்டிப்பாக அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்குங்க. ஆனால் நம்மளுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு பு பிடிச்ச பொருளை போய் வாங்கி கொடுக்கும்போது அது ஒரு தனி அலாதி பிரியம். அதை தான் நான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். ரோஸ் மில்க் வாங்கியாச்சு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ரோஸ் மில்க்கு. எங்கள் அப்பா இருக்கிற வரலும் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு எந்த ஹோட்டலில் போனாலும் ரோஸ் மில்க் தான் கேட்பாங்க. நானும் மறக்காமல் எங்கே வெளியே வந்தாலும் அம்மாக்காக வாங்கிட்டு போயிடுவேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச உணவுகளாக வாங்கிட்டு போய் கொடுங்க. அது ஒரு திருப்தி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்படியே வாங்கிட்டோம், கிளம்ப போகிறோம். அதை தான் பார்க்குறீங்க. இதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மாவெல்லாம் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். நீங்களே இந்த மாதிரி லீவில் வெளியெல்லாம் போகும்போது உங்கள் பேரண்ட்ஸ்க்கு, கூட பிறந்தவங்களுக்கு யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ அதை பார்த்து வாங்கி போய் கொடுங்க. அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. ஓகேங்களா? இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சி.